Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் ரெசிபி தான். இந்த carrotjuice தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம வந்து தேன் ஊற்றி தான் அதை வந்து பண்ண போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நார்மலாகவே கேரட்டில் வந்து பீட்டா கரோட்டினாய்டுங்கிற ஒரு பிக்மெண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்கறனால நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி வந்து ஒரு வாரத்தில் 2லேருந்து 3 நாள் இதை வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட பார்வை கோளாறு அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. நான் இதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4 கேரட் எடுத்து பொடியாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படி அரைச்சா மட்டும்தான் அது வந்து கொஞ்சம் நல்லா அரைப்பட்ட மாதிரி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டே நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றும் போது ரொம்ப அரைப்படாது. அதனால தான் இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்னஸை வந்து நல்லா வந்து ஒரு தூக்கி கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் இவ்வளோத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து அரைச்சிடுங்க. அப்போ ஓரளவுக்கு அரைப்பட்டுரும். உங்களுக்கு வந்து அந்த இனிப்புக்கு பதிலாக சுகர் வேணால் சுகர் கூட ஆட் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லைனா நாட்டு சர்க்கரைனா நாட்டு சர்க்கரை. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா வந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ நல்லா அரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப்ஸ் வேணால் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கிடலாம். அப்படி இல்லைனா வேண்டான்னா போட வேண்டாம். இப்படியே குடிக்கவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அந்த மைல்டான ஒரு இனிப்பில் நார்மலாகவே பார்த்திங்கன்னா கேரட்லேயும் கொஞ்சம் வந்து இனிப்பு வந்து இருக்கும். அதனால் வந்து ரெண்டு நம்ம போட்டிருக்க ஹனி ரெண்டுமே வந்து பேலன்ஸ் ஆகி சூப்பரான டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரு கிளாஸில் வந்து நம்ம வந்து ஊற்றிடலாம். நான் வந்து ஐஸ் எதுவுமே நான் வந்து போடலை. நான் வந்து அப்படியே தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக அந்த ஜூஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது, ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, அதே மாதிரி கண்ணுக்கும் ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.